பேரண்ட்ஸ், ஒரு வீட்டுள்ளுக்கு என்ன செய்யணும்னு கண்டால் ஒரு சந்தோஷமான சூழலை ஏற்படுத்தி கொடுங்க. பொருளாதாரத்தை எல்லாத்தையும் ஒரு பக்கத்துல வைப்போம். பொருளாதாரத்தை விட முக்கியம் எல்லாம் இருந்தும் ஒன்றும் இல்லாம இருக்கிற ஆட்கள் தான் என்னன்னு கண்டால் பொருளாதார அடிப்படையில் எல்லாம் இருக்கும், சந்தோஷம் இல்லாம இருந்தோம் கண்டால் அந்த சந்தோஷத்தை கொண்டு வரதுக்கு பொருளாதாரம் என்னன்னு கண்டால் பெரிய ஒரு தேவையே கிடையாது. இந்த சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கிறவங்க யாரு வீட்டுள்ளுக்கு? இது ஒன்றும் ராக்கெட் சயின்ஸ்ல கேள்வி கேட்க இல்ல, சிம்பிளான கேள்வி. வீட்டுள்ளுக்கு சந்தோஷத்தை உருவாக்குறதுக்குள்ள என்வாயர்மெண்ட்டை சூழலை உருவாக்குறதுல மிகப்பெரிய பங்களிப்பு செய்கிறார்கள் யாரு? யாருமா? பேரண்ட்ஸ். கணவனும் மனைவியும் என்ன செய்யணும் என்று கண்டால் இந்த சந்தோஷமான சூழலை உருவாக்கணும் சொல்றதுல கவனமா இருக்கணும். என்றால் ஒரு சந்தோஷமான சூழல்ல இருந்து தான் சாதனையாளர்கள் வருவாங்க. எப்ப சந்தோஷம் இல்லாம போகுது அங்கிருந்து ஒரு சண்டைக்காரன் தான் வருவான் சமூகத்துக்கு. சாதனையாளர்கள் வரணும் என்று கண்டால் சந்தோஷமான சூழலை உருவாக்கி கொடுங்க. கணவனுக்கும் மனைவிக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கை உருவாக்கி கொள்ளுங்க. ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசுங்க. எங்கட பிள்ளைகளை ஒரு முன்மாதிரியான பிள்ளைகளாக நாங்க சமூகத்துக்கு மாத்தி கொடுப்போம், முத்தாக மாத்தி கொடுப்போம், சொத்தாக மாத்தி கொடுப்போம் சொல்றதை ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசுங்க. எங்கட குடும்பம் என்ன செய்யட்டும் கேட்டா ஒரு முன்மாதிரியான குடும்பமாக எல்லாரும் பார்த்து பிள்ளைகளை வளர்க்கறதுக்கு எங்கட பிள்ளை குடும்பம் மாதிரி ஒரு குடும்பம் வராதான்னு சொல்லிட்டு ஏங்குற அளவுக்கு என்ன செய்யணும் நான் வரணும்னு சொல்லிவிட்டு கணவனும் மனைவியும் உட்கார்ந்து பேசுங்க. இங்க மிச்சம் சந்தோஷம். ஒரு வகையில் என்னண்டா கிட்டத்தட்ட மூன்று பெண்களுக்கு ஒரு ஆனண்டா ரேஷியோலையாவது வந்திருக்கிறீங்க. சில ஊர்கள் இருக்கு என்னன்னு கண்டாவது தனியே பெண்களை மட்டும் வச்சு பேச வேண்டிய நிலை இருக்கு. என்னன்னா வாப்பமார் முடிவெடுத்துருவாங்க என்னன்னு கண்டால் பிள்ளையாவே வளர்க்கட்டும். இன்றைய கப்பல்ஸா வந்திருக்கிறவங்க மட்டும் கொஞ்சம் கையெழுத்துங்களை பார்ப்போம். மாஷா அல்லா, குட் குட். சரி, இந்த மாதிரி இதை பழக்கமாக்கி கொள்ளுங்க. வராதவங்களும் இதை பழக்கமாக்கி கொள்ளுங்க. ஆனா இன்றைக்கு ப்ரோக்ராம் முடிஞ்சு போற நேரம் அநியாயம் நான் புருஷனை கூட்டு வந்திருக்கலாம்னு சொல்லிட்டு நினைக்கிற பொம்பளைகள் நிறைய பேர் இருப்பீங்க, பயப்பட தேவையில்லை. என்ன செய்தி என்று கண்டால் ஒரு குடும்பத்துல சந்தோஷத்தை கணவனும் மனைவியும் சேர்ந்து தான் உருவாக்கணும். ரைட்? எங்கிருந்து சந்தோஷம் இருக்குதோ குடும்பத்துக்கு அங்கிருந்து சாதனையாளர்கள் வருவாங்கன்னு சொன்னாங்க. என்ன இம்ப்ரெஸ் பண்ண ஒரு ஆள் தான் யாருன்னு கண்டா டாக்டர் அப்துல் கலாம் சொல்றவர். இவர் எப்படின்னு கண்டா ராமேஸ்வரம் சொல்ற இந்தியால பின்தங்கின பகுதியில பிறந்த மனிதன். வறுமை எந்த அளவுக்கு என்று கண்டால் வந்து ஒரு நேரம் சமைக்கிற நேரம் சாப்பாடு அப்செட் ஆகிருச்சுன்னு கேட்டா இன்னும் கொஞ்சம் உணவுப் பொருள் போட்டு சமைக்கிறதுக்கு வசதி இல்லை. மூன்றாவது நிலைமை என்னன்னு பாத்தீங்கன்னு கண்டால் வந்து பாப்பா படிச்ச மனுஷன் கிடையாது, லெப்ப என்று சொல்லுவோம், மௌலவியும் கிடையாது, லெப்பன்னு சொல்ற கேட்டகரியில இருந்தவர். உமாவை பாத்தீங்கன்னு கண்டா படிக்காத மனுஷி, ஹவுஸ் ஒய்ஃப்.
வறுமை, பின்தங்கின பகுதி, ரைட், இந்த மாதிரியான பின்னணியோடு இருக்கக்கூடியவர் எப்படி உலகம் போற்ற ஒரு சயின்டிஸ்டாக மாறினார்? ஒரு மைனாரிட்டி கம்யூனிட்டில இருந்தும் ஜனாதிபதியாக இந்தியா என்ன செஞ்சு கண்டால் கிட்டத்தட்ட ஒன் பாயிண்ட் ஒன் பில்லியன் பாப்புலேஷனுக்கு ஒரு ஜனாதிபதியாக அவர் ஆக்கி அழகு பார்த்தாங்கன்னு சொல்றதெல்லாம் எனக்கு ஒரு கேள்வியாக இருந்தது. எந்த அளவுக்கு என்று கண்டால் அவர் இறந்து போன நேரம் அமெரிக்கான்னு சொல்ற நாடு இந்தியா ஒரு எதிரி நாடு மாதிரி பார்க்கக்கூடிய நாடு என்ன செஞ்சுன்னு கண்டால் தேசிய கொடி அரை கம்பத்துல ஒயிட் ஹவுஸ்ல தொங்க விட்டுச்சுது. விட்டுட்டு உலகத்துக்கு சொல்லிச்சது என்னன்னு கண்டால் இந்த உலகத்திலிருந்து முக்கியமான ஒரு ஸ்காலர் விடை பெற்று போயிட்டு இருக்கிறார், அவருக்கு அனுதாபம் தெரிவிக்கிறதுக்கு நாங்க தேசிய கொடி அரை கம்பத்துல தொங்க விட்டு இருக்கிறோம். நான் நினைக்கிறேன் மகாத்மா காந்திக்கு அடுத்தாவது துக்கம் அனுஷ்டிச்ச ஆக கூடுதலான ஆட்கள் துக்கம் அனுஷ்டிச்ச ஒரு ஆள் என்று கண்டால் வந்து இந்தியால அவர் அப்துல் டாக்டர் அப்துல் கலாமா தான் இருக்கணும். எந்த அளவுக்கு கண்டு கேட்டா சில ஸ்டேட்ஸ்ல இந்தியால வந்து த்ரீ வீல் காராக்கள் தங்களோட தலையை ஷேவ் பண்ணி கொண்டாங்க. சொன்னாங்க என்ன தெரியுமா, எங்கட நாட்டில இருந்து முக்கியமான ஒரு ஆள் வந்து இறந்து போயிட்டார், அவருக்கு கவலை தெரிவிக்கிறதுக்காக நாங்க தலையை ஷேவ் பண்ணி கொள்றோம், த்ரீ வீல் காராக்கள் ஷேவ் பண்ணி கொண்ட சம்பவங்கள்ல நடந்தது. இவ்வளவெல்லாம் கொண்டாடப்படுற மாறினத்துக்கு காரணம் என்னன்னு தெரிஞ்சுக்கிறது மிச்சம் ஆர்வமாக இருந்தேன். என்ன செஞ்சேன்னு கேட்டா அவர் விங்ஸ் ஆஃப் ஃபயர்ன்னு சொல்ற ஆட்டோபயோகிராஃபியை வாசிக்கிறேன். அக்னி சிறகுகள் என்று தமிழ்ல இருக்குது. வாசிக்கிற நேரம் அதுல ஒரு சம்பவத்தை வாசிக்கிற நேரம் பட்டுச்சுது, அடடா இந்த மனுஷன் இவ்வளவு அடைவுகளை காண்றதுக்கு அவர் குடும்ப பின்னணி தான் காரணம் சொன்னதை விளங்கி கொண்டேன். என்னண்டா அவர் அதுல ஒரு சம்பவத்தை எழுதுறார். இந்த வறுமை பின்னணிக்கு பின்னுக்கு இருக்கக்கூடிய குடும்பத்துல ஒரு நாள் என்ன செய்யறாங்கன்னு கேட்டா உம்மா வாப்பாக்கு என்ன செய்யறாங்கன்னு கண்டால் இரவு சாப்பாடு பரிமாறுறாங்க. உம்மா எப்படி தெரியுமா கொடுக்குறாங்க, ரொட்டி தான் சமைச்சிருக்கிறாங்க. உம்மா கொடுக்குறாங்க, மன்னிச்சுக்கணும் மன்னிச்சுக்கணும், இன்றைக்கு ரொட்டி தீஞ்சி போச்சு, இது புறம் நான் தீயாம பாத்துக்கிறேன். எப்படி மன்னிச்சுக்கணும் மன்னிச்சுக்கணும், இன்றைக்கு ரொட்டி தீஞ்சு போச்சு, இது அப்புறம் நான் தீயாம பாத்துக்கிறேன்னு மன்னிப்பு கேட்டு கொடுக்குறாங்க. இங்கால வாப்பா உட்கார்ந்து இருக்கிறார், நடுவுல சின்ன பையன் அப்துல் கலாம் உட்கார்ந்து இருக்கிறார். உம்மா ரொட்டியை தீச்சிட்டாங்க, பிழை செஞ்சிட்டாங்க, மன்னிப்பு கேட்கிறாங்க வாப்பா கிட்ட. உம் வாப்பா இப்ப என்ன மாதிரி ரெஸ்பான்ஸ் பண்ண போறாருன்னு அவளோட பார்த்துட்டு இருக்கிறார். யாரு? சின்ன பையன் அப்துல் கலாம். வாப்பா ஏசுவாரா, அடிப்பாரா, முறைச்சி பாப்பாரான்னு சொல்லி போட்டு பார்த்துட்டு இருக்கிறார். இப்ப என்ன நடக்குதுன்னு கேட்டா வாப்பா என்ன தெரியுமா சொன்னார், பரவாயில்லம்மா பரவாயில்ல, ரொட்டி தானே ரொட்டி தானே, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா, தீஞ்ச ரொட்டினா எனக்கு சரியான விருப்பம் என்று சொல்லி போட்டு வளமைக்கு மாத்தமாக அந்த தீஞ்ச ரொட்டிய சிரிச்சு சிரிச்சு சுவச்சு சுவச்சு சாப்பிடுறார். அப்துல் கலாம் சின்ன பையனுக்கு விளங்குது இல்லை, என்னடா அப்பா நடக்குது இந்த உமாக்கும் வாப்பாக்கும் இடையில, இது ரெண்டுக்கும் இடையில என்ன கெமிஸ்ட்ரி இது? உம்மா ரொட்டியை தீச்சிட்டு மன்னிப்பு கேக்குது, பாப்பா சொல்லுது எனக்கு தீஞ்ச ரொட்டி தான் விருப்பம் வளமையை விட சந்தோஷமாக சிரிச்சு சிரிச்சு சுவச்சு சுவச்சு சாப்பிடுறார் என்று சொல்லிட்டு பார்க்க இவருக்கு விளங்குது இல்லை, இது ரெண்டுக்கும் இடையில என்ன ஒரு அண்டர்ஸ்டாண்டிங், என்ன கெமிஸ்ட்ரி என்று. உங்களுக்கு எல்லாம் தெரியுமா ஒரு விஷயம், தாயும் தந்தையும் அண்டர்ஸ்டாண்டிங்கோடு இருக்கிறாங்க, தாயும் தந்தையும் சந்தோஷமாக இருக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் வந்து என்ன செய்யறாங்கன்னு கண்டா இனிலன்னு சொல்ற மாதிரி ஒரு அழகான வாழ்க்கையை வாழ்றாங்கன்னு சொல்லிட்டு பிள்ளைங்கள் விளங்குறது இருக்கு தானே. இதை விட பெரிய சந்தோஷம் பிள்ளைங்களுக்கு வேற எதுவும் கிடையாது. சைக்காலஜில சொல்லுவாங்க, தாயும் தந்தையும் பிள்ளைங்களுக்கு மத்தியில் உட்கார்ந்து இருக்கிறீங்களா, ஒருத்தரோட ஒருத்தர் உரசி கொண்ட மாதிரி உட்கார்ந்து கொள்ளுங்க. பிள்ளைகள் பார்க்கணும் என்னன்னு கேட்டா, பாரே உம்மா போய் மொட்டி பிறந்த மாதிரி எவ்வளவு ஒத்துமையா என்று சொல்லிட்டு பார்க்கிற நேரம் ஒரு சந்தோஷம், பட்டர்ஃபிளை பறக்கும் பிள்ளைகள் வகுத்துல. அந்த சந்தோஷம் தான் மனதளவில் அவங்கள வளர செய்யறது. இப்ப நான் சொல்ற நேரமே நிறைய பேருக்கு மைண்ட் லோடு இருக்கும், இன்றைக்கு கூட்டு வந்திருக்கலாம் முதலிய இல்லை. இந்த பாருங்க, சரி, அந்த சிரிப்போட அர்த்தம் என்னண்டா, கூட்டிட்டு வந்திருக்கலாமோன்னு சொல்றதான். ஏன் சீனி கொஞ்சம் டீக்கு கூடிட்டாலும் சத்தம், உப்பு கொஞ்சம் குறைஞ்சிட்டாலும் சத்தம், இந்த சத்தம் ஒன்றும் வராம இருந்திருக்கும், எப்ப கூட்டிட்டு வந்திருந்திருந்தான்னு சொல்றது விளங்குதான். சோ அது என்ன அர்த்தம் என்று கண்டால், எங்களுக்கு ஒரு இலக்கு இல்லாம இருக்கிறோம், குடும்பத்தை எப்படியான ஒரு குடும்பமாக மாத்தணும் என்ற சிந்தனை இல்லாம இருக்கிறோம். அதனால்தான் சீனிக்கும் உப்புக்கும் சண்டை பிடிச்சு கொண்டிருக்கிறோம். சோ இப்ப என்ன நடக்குதுன்னு கேட்டா, இப்ப என்ன நடக்குது, இவர் பாக்குற உம்மாக்கும் வாப்பாக்கும் இல்லை என்ன அண்டர்ஸ்டாண்டிங் சொல்லி போட்டு இவர் பார்த்துட்டு இருக்கிறார். வாப்பா சந்தோஷமாக சாப்பிட்டு ரூமுக்கு போறார். டக்குன்னு சின்ன பையன் அப்துல் கலாம் போயிட்டார், தட்டுறார். வாப்பா வாப்பா என்ன ராஜான்னு கேட்கிறார். வாப்பா உண்மையை சொல்லணும், என்னது பாப்பா உங்களுக்கு உண்மையிலே தீஞ்ச ரொட்டின்னா விருப்பமான்னு கேட்டார். பாப்பா தலையை தடவிட்டு சொன்னார், இல்ல ராஜா எனக்கு தீஞ்ச ரொட்டி விருப்பம் இல்லடா. உங்களோட உம்மா இந்த குடும்பத்துக்காக எவ்வளவு கஷ்டப்படுறாள், எந்த வேலைகளை பார்த்து பார்த்து செய்யக்கூடிய, உங்க எல்லாரையும் கண்ணுக்குள்ளுக்கு வச்சு உங்க எல்லாரையும் வந்து பார்த்து பார்த்து வளர்க்கக்கூடிய இந்த தாய்க்கு, இந்த பெண்ணுக்கு போயும் போயும் ஒரு ரொட்டி தீஞ்சு போனதுக்காகவே நான் அவளோட மூஞ்சில பாஞ்சிட்டேன்னால் என்னை விட நன்றி கெட்டவன் வேற யார் இருப்பான், என்னை விட நன்றி கெட்டவன் வேற யார் இருப்பான்னு சொல்றாங்க. இதை சொல்லிட்டு அவர் நிப்பாட்ட இல்லை. அதுக்கு பின்னுக்கு ஒரு செய்தி சொன்னார், அதுதான் ஆக முக்கியமான விஷயம். ராஜா எனக்கும் உங்க உம்மாக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்குது ராஜா. அது என்ன தெரியுமா, எங்களுக்கு ரெண்டு பேருக்கும் பெரிய ஒரு கனவு இருக்குது, உங்க எல்லாரையும் பெரிய சாதனையாளர்களாக்கி பார்க்கணும் என்ற ஆசையில் இருக்கிறோம் ராஜா. இந்த பயணத்துல போயும் போயும் உப்புக்கும் ரொட்டிக்கும் இன்னும் இதுக்கெல்லாம் சண்டை பிடிச்சு கொண்டோம் கண்டால் குடும்பத்துல நிம்மதி இல்லாம போயிட்டு ராஜா. சண்டைக்குரிய சூழல் இருந்த சாதனையாளர்கள் வர மாட்டீங்க. நானும் உம்மாவும் முடிவெடுத்திருக்கோம், எல்லாத்துக்கும் ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போறேன்னு சொல்லி போட்டு சின்ன விஷயங்களை அலட்டி கொள்றதே இல்லை ராஜா. ஆகவே தான் வீட்டுக்கு சந்தோஷம் இருக்கும், நீங்கள் எல்லாம் சாதனையாளர்களாக வருவீங்க, எங்களோட குடும்பம் ஒரு முன்மாதிரியான குடும்பமாக வரணும் என்று ஆசைப்படுறேன் ராஜா. நான் சொல்ல வர்றது என்னண்டா, வந்து இந்த மாதிரியான ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோட இன்றைக்கு கணவன் வர இல்லையா, மனைவி என்ன செய்யுங்கன்னு கண்டா இன்றைக்கு ஈவினிங் உட்கார வச்சு சொல்லுங்க, நாங்க இப்படி இருந்து சரி வராது, எங்களோட பிள்ளைங்க எல்லாத்தையும் இப்படி கணக்கெடுக்காம இருந்து சரி வராது, எங்களோட குடும்பம் எப்ப தலை நிமிர்ந்து வாழ்றது, எங்களோட குடும்பம் எப்ப ஒரு முன்மாதிரியான குடும்பமாக மாறுறது, எங்களோட குடும்பத்துல எப்ப சந்தோஷம் கொளிக்கிறது, ஒரு சொர்க்கத்துல சாயல் எப்ப தெரிகிறது. ஆகவே நாங்க ஒரு முடிவுக்கு வருவோம் என்னன்னு கண்டால், நான் நீங்கள் திட்டமிட்டு பிள்ளைகளை வளர்ப்போம், திட்டமிட்டு குடும்பத்தை கட்டி எழுப்புவோம், பரம்பரை பரம்பரையாக தலை நிமிர்ந்து வாழ்ற ஒரு குடும்பமாக எங்க குடும்பத்தை மாத்துவோம்னு சொல்லி போட்டு ரெண்டு பேரும் உட்கார்ந்து பேசுங்க. இன்றைக்கு மனைவி வரையிலையா இதை கணவன் இன்றைக்கு வீட்டுக்கு போயிட்டு செய்யுங்க. ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்களா, ரெண்டு பேரும் போயிட்டு உட்காருங்க ஒரேடியா. இப்படி வேலை செய்வோம் என்று கண்டா என்ன நடக்கும்னு கண்டால் உங்களோட வீட்டில் இருக்கக்கூடிய பி- பிள்ளைகள் எல்லாம் என்ன செய்வாங்கன்னு கண்டா இனிலன்னு சொல்ற மாதிரி எக்ஸ்ட்ராடினரி பர்சனாலிட்டிஸாக சமூகத்துக்கு வந்து நிற்பாங்க.